மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் 139 10வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். உமது கை என்னை நடத்தும். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, தாவீது அப்படிங்கிற ஒரு மனிதன் இப்படியாக பாடுகிறார். உங்களுக்கு அநேக தேவைகள் உண்டு. இந்த காரியங்களை நான் எப்படி செய்ய போகிறேன், என் தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் ஏதோ என்று நமக்குள்ள நம்முடைய இருதயத்திலே, எண்ணங்களிலே அநேக கேள்விகள் உண்டு. கரம் பிடித்து நடத்துகிற கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். அந்த கடவுள் நித்தம் உங்களை வழி நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதிப்பீராக. ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.